துட்டை பிடிச்சு வைக்கணுமே.
நீங்க தனியா
3 வருஷம் இல்ல, ஒரு
ஒரு
இப்போ நீங்க 3 வருஷம் டெண்டர் போட்டுருவீங்க. அவன் எப்படி பிடிச்சு வைக்கிற உங்களுக்கு உரிமை இருக்கு? அவனை வைக்க முடியுமா சார்? அவன் துட்டை பிடிச்சு வைக்க உங்களுக்கு உரிமை இருக்கா?
10% பிடிக்கலாம்.
எப்படி போட முடியும்?
மெட்ராஸ்ல என்ன செய்றாங்க அதை சொல்லுங்க.
அதெல்லாம் தெரியாது.
போடுறீங்க என்ன செய்றாங்க?
மெட்ராஸ்ல வண்டிக்கு போட்டிருக்காங்க. வண்டிக்கு நம்மளும் போடத்தான் செய்வோம். நம்மளுக்கு 3 வருஷம் கேரண்டி வாரண்டி இருக்கலாங்க. அதுதான் சொல்றாங்க. அது அது அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு நாம்ஸ் வச்சிருக்கான். ஒரு ரோடுனா இப்படி, ஒரு தார் சாலைனா இப்படி, ஒரு வண்டினா இப்படின்னு ஒரு நாம்ஸ் போட்டு அவன் ஒரு ஜீவோ போட்டுருக்கான். நம்ம சரி மேடம் என்ன சொல்றாங்கன்னா நம்ம ஒண்ணு போடுவோங்கிறாங்க. சரி அதை வேணா நம்ம வேணா கன்சிடர் பண்ணதுக்கு எடுத்துக்கலாம். பட் ஆனா இவங்க சொன்ன மாதிரி இவ்வளவு எழுதணும்னா ஒரு கார்டு ரத்துங்க மாதிரி தான் அர்த்தம். வேற ரீடெண்டர் தான் நான் விடணும், இல்லாத இதை கேன்சல் கேட்டுட்டு இருக்கணும், அப்படிதான் அர்த்தம்.
அதாவது டெண்டர் மேட்டர் பூரா நீங்கள் தனியாக கூட ஒரு இன்ஜினியர் போட்டு வச்சு 2 இன்ஜினியர் போட்டு வச்சு நீங்களே என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்கள் கூட ஒரு மீட்டிங் தனியாக நடத்தி ஒரு தீர்மானம் கூட பண்ணாங்க. இப்போ மீட்டிங் நடத்தி இப்போ இது கூட
எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி லெட்டர் உங்க உங்க வார்டுல என்னென்ன பணி செய்யணும், என்னென்ன இருக்குதுங்கிறத வந்து உங்க பொதுமக்களோட கலந்து ஆலோசித்து ஒரு லிஸ்ட் கொடுங்கன்னு சொன்னோம். யாருமே பண்ண இல்லையே, யாருமே பண்ண இல்லையே.
மக்களை பத்தி நீங்க
ஏத்தின்னு முடியவே இல்லை.
மக்களை பத்தி தகுதி கிடையாது, தகுதி கிடையாது.
அடிப்பானோ நீ பொம்பளை அடிப்பானோ அல்லாட்டா மக்கள் தண்ணி வருது ஓடுங்கிற அப்படித்தான் ஓடும் மலையிலங்கிறியா? நீங்க என்ன சேர்மனு?
தண்ணி
ஓட்டு கேட்டு வாங்க. அடுத்து மக்கள் மக்கள் மக்களை பத்தி 50 வீடு தாழ்வான ஒரு நாளா பாத்தீங்களா?
சார்? அப்ப எங்களுக்கு வந்து பாருங்களேன், இப்ப வந்து கவுன்சிலர்ஸும் இதை வந்து இது கேன்சல் பண்ண சொல்றாங்க. நான் எழுதுனதை அதிகாரிகளும் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் மக்களுக்கு வந்து என்ன அசூரன்ஸ் கொடுக்குறாங்க? இப்ப வந்து ஒரு ரோடு போடணும் சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க, எல்லாரும் முன்னாலே சொல்ல சொல்லுங்க, சொல்லுங்க.
சத்தியமாக நாங்கள் லஞ்சம் வாங்கவில்லை என்று நாங்கள் அசூரன்ஸ் கொடுக்கிறோம். கொடுக்கிறோம். நீங்க சத்தியம் பண்ணுங்க, நீங்களும் பண்ணுங்க.
நான் பண்ண ரெடி.
நான் பண்ணிட்டேன்.
சத்தியம் பண்ண ரெடி.
100% பெர்ஃபெக்ட் நடக்கிறதுக்கு வேணா அசூரன்ஸ் கொடுக்காங்க அதிகாரி மட்டத்துல. 100% உங்களுக்கு எஸ்டிமேட்டே கொடுத்ததும், யாருனாலும் எஸ்டிமேட் கேட்காங்களோ அவங்களே கேள்வி கொடுத்தோம். எல்லாரும் வந்து நின்று பார்க்கட்டும், நின்று பார்த்ததை வேலையை பார்க்கட்டும். நாங்க அந்த அசூரன்ஸ் கொடுக்குறோம். அதை நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கிறதுதான். ஒர்க்கை தடை பண்ண வேண்டாம். ஒர்க்கை 100% பெர்ஃபெக்ட் பண்ணதுக்கு நீங்க என்ன அசூரன்ஸ் அதை நாங்க கொடுக்குறோம்.
என்ன
மேட்டர் இருக்குதுன்னு சொல்லுங்க.
மூணாவது.
அதுக்கு கண்டிஷன் மாதிரி போடணுங்கிறாங்க.
மூணாவதா?
பொதுவா
ஒப்பந்தக்காரர்களுக்குன்னு ஒரு கண்டிஷன் சொல்லுங்க.
முதல் ஒப்பந்தம் முதல் ஒப்பந்தத்தில் தானே எழுதணும்.
மொத்தத்துக்குல எந்த பணியா இருந்தாலும் என்ன கேரண்டி கொடுக்க முடியும்?
மொத்தத்துக்கு ஒப்பந்ததாரர்களுக்கு
ஒரு வருஷம் கொடுக்குறோமா?
ஒரு வருஷம் கொடு.
ஒரு வருஷம் கூட இந்த ரோட்டுக்கு தலையெழுத்து முடிஞ்சுதா?
ஒரு வருஷம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கூட பணத்தை போட்டு நல்லபடியா செஞ்சு கொடுக்கணும்.
அதாவது அவன் செய்யலைன்னா இப்போ அவன் வந்து 3 மடங்கு அதிகமாக்கிடுவான். 10 லட்சம் ரூபா ரோட்டை 15 லட்சம் ஆக்கிடுவான். ரைட்டா? 3 வருஷத்துக்குன்னு கேட்கும்போது
இல்ல, உண்மை ரோட்டுக்கு அவ்வளவு ஆயிடுச்சு.
ஆக்கிடுவான். ரைட்டு. இவங்க புடிச்சு வைக்கிற தொகை, ஒரு நிமிஷம், இவங்க புடிச்சு வைக்கிற தொகை எவ்வளவுன்னா 10% போது 15 லட்சத்துல 1.5 லட்சம் தான் புடிச்சு வைக்கிறாங்க. அவன் என்ன பண்றான், 1.5 லட்சம் எனக்கு வேண்டாம், 2 வருஷம் பேசாம போறேன்னு போயிடுறான்.
இல்ல, அப்படி வரும்போது நம்ம பிளாக் லிஸ்ட்
என்ன செய்ய முடியும்? அவங்க அப்படியே பிடிச்சிருந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்?
நம்ம அப்படி செஞ்சிடலாம், ஸ்ட்ராங்கா பிடிச்சிடலாம்.
இவங்க ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நோட்டீஸ் கொடுத்துட மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு ஸ்ரீராம்காரன் வேலை செய்யலாம் லேட்டா பண்றான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு டேபிள் அஜெண்டாவை கொண்டு வர்றாங்க. இவங்க வந்து தலவாணிமுத்துக்கு இது வரைக்கும் ஏதாவது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களான்னு கேளுங்க. அவனுடைய ஒர்க்கை பத்தி நம்ம இவ்வளவு சொல்றோமே, ரோடு டேமேஜா இருக்குது, வால்வு தொட்டி இப்படி இருக்குது, எதுக்காக இவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க?
இப்போ இவங்க சொல்றாங்க, இப்ப நான் இது
அதாவது அதிகாரிகள் நமக்கு வந்து ஒத்துழைப்பு தந்து அவங்க கேள்வி கேட்டா நாம கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்ல.
இவங்க ரெண்டு இஷ்யூ கிளப்பிட்டே இருக்கிறாங்க. ஒண்ணு என்னன்னா வால்வு தொட்டி வால்வு தொட்டிங்கிறாங்க. வால்வு தொட்டி வந்து அவங்க இரும்புல போட்டது சிமெண்ட்ல போட்டதுங்க. நம்ம இப்போ வந்து இவர் என்ன எழுதியிருக்காருன்னா இன்ஜினியர் ஆஸ் பர் அங்க என்ன வேலை செஞ்சிருக்காரோ அதுக்கு பில்ல கொடுத்துருக்காரு. அங்க சிமெண்ட்டுக்கு ஒருவேளை இவங்க எஸ்டிமேட் போடும்போது இரும்பு தொட்டின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அங்க வேலை செய்யும் போது அந்த இடத்துல வந்து சிமெண்ட் தொட்டி இருக்கிறதுனால சிமெண்ட் தொட்டி தான் கொடுத்துருக்காரு. இப்போ அவர் சிமெண்ட் தொட்டி வேலை செஞ்சுட்டு இரும்பு தொட்டிக்கு வேலை செஞ்சா தான் முறைகேடு நடந்ததா அர்த்தம்.
இப்ப 8 லட்ச ரூபா வாழ்த்துக்கு வச்சாங்க, இப்ப வந்து 10 லட்ச ரூபா வருது.
இல்ல கேளுங்க, ஒரு நிமிஷம் நான்
போன மீட்டிங்ல 8, இப்ப மறுபடியும் 10 ஆகிட்டு
சொல்லி முடிச்சிருந்தேன் மேடம். நீங்க அது அடிக்கடி சொல்லிட்டே இருக்கீங்க, அதனால சொல்றேன். அப்படி சொன்னா தான் அதுக்கு பேர் முறைகேடு. இப்ப சிமெண்ட் தொட்டி போட்டிருக்குது, சிமெண்ட் உடைஞ்சு போச்சு, அது சரியா இல்ல அப்படி, அதாவது அதனுடைய திக்னஸ் இருக்குது, யார் உடைச்சாங்கன்னு இருக்குது, தன்னால அது உடையுது, நம்மளுக்கே தெரியும். பார்த்து இப்போ வந்து ஒரு 100 தொட்டி போட்டிருக்காரு, 100 தொட்டில 60 தொட்டி 70 தொட்டி உடையுதா முறைகேடுன்னு அர்த்தம். ஒரு 10 தொட்டினா சம் அதுல வேற இயற்கை காரணங்கள் கூட இருக்கலாம். அதனால அதுவே நம்ம சொல்ல முடியாது. அப்புறம் அந்த அப்பாப்பள்ளி ரோடு சொல்றாங்க, தார் ரோடு நீ எங்கனாலும் பாருங்க, தண்ணி கெட்டிட்டா ஒரு நாள் கெட்டினா போதும். நீங்க அந்த அப்பாப்பள்ளி ரோடு சொல்றாங்களா, டோட்டல் அப்பாப்பள்ளி ரோடு எடுங்க, மேல இருக்க ரோடு ஏதாவது பிரச்சனை இருக்கா? நான் அவங்ககிட்ட பல தடவை சொல்லியாச்சு. சரி, இருந்தாலும் அவங்க என்ன சொல்றது, எனக்கு அவங்களுக்கு அந்த குறைகள் தெரியுது, அது புரியுது, அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது.
அதாவது குறைகள்ங்கிறத விட அந்த வால்வு தொட்டிக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு மூடி போடுறது அதுல தானே மக்களுடைய வாழ்வே இருக்குது.
மக்கள்
தெரியும்.
ஊர் பூரா நாறுது.
மக்கள் ஊரு ஃபுல்லா தண்ணி இருக்கா?
போன் போட்டு அவங்க கவுன்சிலர் போய் கேளுங்க. அந்த மக்கள் ஓட்டு போடாத மாதிரி.
அந்த வாழ்வு தொட்டி பிரச்சனை வரும்போது நான் சொன்னேன், 3 கான்ட்ராக்டுக்காரனை கொடுங்க, வாழ்வு தொட்டிக்கு அவன் இருக்கிற எஸ்டிமேஷனை போட சொல்லுங்கன்னு சொன்னேன். இப்பவும் அதான் நடந்திருக்கு. அவன் கட்டி கொடுத்ததுக்கு நம்ம துட்டு கொடுக்குறோம்.
கட்டி கொடுத்து தான் துட்டு கொடுத்துருக்கு.
அந்த வாழ்வு தொட்டி இந்த செகண்ட் பைப் லைன் 6 மாசத்துல உடனே தூரம் போட போறோம். செய்யாதங்கன்னு சொன்னேன். அன்னைக்கு அவன் அடம் பிடிச்சி செஞ்சீங்க. அடம் பிடிச்சி அடம் உடச்சு நீங்க தான். இன்னைக்கு அவ்வளவு தொட்டி தேவையில்லை. ஒரு தெருவுக்கு ஒரே ஒரு தெருவுக்கு 5 தெருவுக்கு ஒரு வாழ்வு தான் வரும்.
எந்த வாழ்வு தொட்டிலையாவது மூடி கிடக்குதா? எந்த வாழ்வு தொட்டிலையாவது மூடி கிடக்குதா? எல்லா தொட்டிலையும் தண்ணி நிக்குது.
போட முடியும்.
எதுக்காக வாழ்வு தொட்டிக்கு இரும்பு மூடி போட சொன்னோமோ அது நடக்காம இப்ப எல்லா மூடியும் திறந்து வச்சு எல்லா தொட்டிலையும் தண்ணி நிக்குது.
தண்ணி வந்து ஊத்தடிக்க ஊத்தடிக்க மழை பெஞ்சு தண்ணி போகல, ஊத்தடிக்க நாங்க எல்லாம் பார்த்தாச்சு. இறக்க ஊத்தடிக்க ஊத்தடிக்க
கீழே கான்கிரீட் போட்டு மேல இரும்பு மூடி போட சொன்னது.
சைடுல பைப் வர்ற சைடுல தண்ணி வராதா? என்னங்க நீங்க பைப் வர்ற சைடுல தண்ணி வராதா?
ஆள் கொண்டு வந்து இறக்க
வீட்டை மாதிரி சத்தமா இருக்கும். டெய்லி போட்டு திருக்கும்போது பைப்ல சைடுல தண்ணி ஊத்து வராதா?
அன்னைக்கு ஆள் வச்சு கொண்டு போய் இறக்கி ரெண்டா ஊறி இருக்காங்க. என்ன செய்ய?
எது நல்லதா? எதை ஃபாலோ பண்ண விட மாட்டாங்கன்னா எது நல்லது?
சார், இப்ப வந்து இவங்கெல்லாம் ஆதரிக்கிறாங்க ஒரு விஷயத்தை. அந்த விஷயத்துல எனக்கு கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொன்னா எனக்கு எழுத தேவையில்லையா?
நகர்மன்ற தலைவர் எதிர்ப்புன்னு எழுதுங்க.
யார் என்ன சொல்லி இருக்காங்க?
எதிர்ப்புன்னு எழுது.
இவங்க வந்து ஆதரிக்கிறதுக்கு 1000 காரணம் சொல்லுவாங்க. நாங்க எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணத்தை எழுதுவோம்.
நாங்க மன்ற அனுமதி வழங்கினா ரத்து.
நீங்க எதிர்ப்பு எழுதுங்க, நாங்க அனுமதி எழுதுறோம்.
இல்ல, நாங்க வந்து மன்ற அனுமதி வாங்கி ஒத்தி வைப்போம். 4 வார்த்தை தான் எழுதுவோம். நீங்க அந்த 4 வார்த்தை மாதிரி எழுதுங்க. அதுக்கு வந்து என்னமோ எக்ஸாம் எழுத வந்திருக்கோம். ஸ்கூலா நடந்துட்டு
நாங்க தலைவர் எதிர்ப்பு, நாங்க ரத்து செய்யறோம், நாங்க எழுதுறோம்.
புரட்சி தலைவர் வந்தாச்சு.
நீங்க படம்லாம் எழுதுறியா? கதை வசனம்லாம் எழுதுறியா? கதை வசனம் எழுத வேண்டாம்.
ஸ்கூல்ல எழுதுற மாதிரி எழுதாதீங்க.
தான் சொல்லணும்.
அதை எழுதுங்க.
இல்ல நீங்க இது வேணா இப்ப ஒட்டுமொத்த இவங்க தான் எழுதுவாங்க. அதாவது 3 வருடம் வந்து பராமரிக்க நிபந்தனையுடன் சரி, 2 வருஷம் 2 வருட நிபந்தனையுடன் மேற்காணும் பணியை பராமரிக்க
அப்படிதான் இருக்கு.
ஏங்க, எழுதுறது
நான் சாப்பிட்ட கேட்க சார் எழுதலாமா?
ஆனா அது அப்படி கிடையாது.
நீங்க ஒன்னே ஒண்ணு எழுதுங்க, நான் எதிர்ப்பு, இதை வந்து விரும்பவில்லை, எதிர்ப்பு, விரும்பவில்லை, எதிர்ப்பு அப்படின்னு எழுதுங்க. எங்களை வந்து எழுதுங்க.
10ஆம் தேதிக்கு மேல.
அதான் சொல்றேன்.
சரி, ஊருக்கு இப்ப நல்லது செய்யணுமா?
ரெண்டு வார்த்தை எழுதுங்க. நீங்க எக்ஸாம் எழுதுற மாதிரி தீர்மானத்தை எழுதிட்டு
எவ்வளவு பெரிய கான்ட்ராக்ட் செஞ்சிருவானா?
போயிருக்கணும் மேடம்.
கொஞ்சாதி ரோடு வந்து கொஞ்சாதி ரோடு கொஞ்சம் ரோடு தர்றாங்கப்பா. மாடு ரோடுங்க அது.
நெசவுத்தூர் ரோடு மோசமா போச்சு. மைதாமா மேடம் நல்ல மழை மழை போட்டு விடுங்க.
போன மாட்டேங்கிறோம்.
வேலை
நீ பார்த்த பார்வை தான் இவ்வளவு. திருராமேஜன் பேர் கொண்டு வந்தாங்க.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
கொண்டு வந்தா நாங்க தலாணி
பட்சத்தில்
நான் சத்தம் வச்சு கத்தணுமா? ஆட்சி வாங்கி தருவாரா?
அடி கொடுத்தா இடிச்சு போனா
எனக்கு ஆசைப்பட்டா போடுவேம்மா.
அதையும் கேட்க மாட்டேன். அதுக்கு அப்புறம் கொடுத்துட்டு இப்ப வந்து எல்லாரும் எங்களை பார்க்க எந்த மெகாவும் வந்து கொஞ்சம் தூரம் வந்து பார்க்க எந்த இதுவும் பள்ளியிலேருந்து எடுத்துட்டு எந்த பள்ளியிலையும் ஆதரவு தரவும் யார் வர ஒரு அவர் கடந்து செத்து நிறைய 4 நாள் 5 நாளா காய்ச்சல் கிடக்கு.
வேலை செய்ய தீர்மானிக்கிறது. அதுல இருக்கும் வேலைக்கு
பாக்கி
நம்மளால போட முடியாது.
ஒரு விக்ஸ் கொடுங்க.
அதனால நம்மளால அப்படி போட முடியாதுங்க. இப்ப என்ன செய்வீங்க? கவர்மெண்ட்டுக்கு அந்த தப்பு தெரியுது. நீங்க
ஒண்ணு கொடுங்க.
நாட்டை உங்களால திருத்த முடியாது. நாட்டை திருத்தணும்னா நீங்க என்னங்க பிரதமர் அதுக்கப்புறம் திருத்துங்க. ஊரை உருப்பட வைங்க.
தொழுதுட்டு வந்துக்கிற இடைவெளியில என்ன நடந்துச்சு?
நடக்கல, ஒரு நல்லது நடக்கும். நீங்க தொழுதுட்டு வந்தது.
எங்களுக்கு தானே நாங்க செஞ்சுக்கிறோம்.
அந்த கவர்மெண்ட் தானே போட்டுட்டு இருக்கு இன்னும்.
இந்த
இந்த வாட்டி வந்து
கலெக்டர் ஸ்கேன் பண்ணி எடுத்துட்டாங்க. ஆர்டிஐல கேட்டு எடுத்தோம்.
என்ன தப்பு இருக்குது?
நீங்க ரகசியத்தை பப்ளிக்கா பேசுங்க.
இந்த மேனாத்தூர் மக்கள்லாம் கேக்குது, மேனாத்தூர் மக்கள்லாம் கேக்குது, மேனாத்தூர் என்ன பாவம் செஞ்சது, கலெக்டர் வரும்போது ஏன் தலைவர் வரல அப்படின்னு கேக்குறாங்க.
அது மட்டும் தான் கிடைச்சி தலைவர் டிசிஷன் பண்ணி
அது எனக்கு
தெரியாம நான் சொல்றேன்.
சரி.
அதாவது மன்றம் எப்படி அனுமதி வழங்குதுன்னா, நகராட்சி இன்ஜினியரிங் மேனுவல் அந்த விதிப்படியும் 2 வருட உத்தரவாத விதிப்படியும் ஒப்பந்த பணிகள் நடைபெற மன்றம் அனுமதி வழங்குகிறது.
ஜெனரல் இனி வரும் பணிகளுக்கு.
இவ்வளவு இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப நீங்க வந்து இது பண்ணிட்டீங்க.
அதை எழுதுங்க, எழுதுங்க அதை. இனி வரும் பணிகளுக்கு.
இனி வரும் இனி வரும் போடுறதுக்கு அப்புறம் இதை வந்து
யாரு?
அட 7 சப்பாத்தி சொல்லு.
வெறும் 7 சப்பாத்தி என்ன பிரச்சனை?
12 மணி ஆகுனா கூட 2 ஒரு ஆளுக்கு 7.
சரி, அப்ப எங்க பிள்ளைகளுக்கு யார் கொடுப்பா? 12 மணி ஆகணும், எங்க பிள்ளைகளை யார் பாப்பா?
4 4 ரைட்டு. எல்லாம் ஒண்ணுதான். 6 6 6.
ஏழுங்க ஏழுங்க.
6க்கு சார் என்னவோ கரெக்டா சார். 6க்கு என்னவோ 6க்கு
ஆறுக்கு. அது எழுதுங்க. 5 வரைக்கும் எழுதி வைப்பீங்க.